வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு.
மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல். பையன் அப்பாவுக்கு செய்யற உதவி. முதல்ல என்ன சொன்னார்? தந்தை மகற்கு ஆற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல். மகன் தந்தை காற்றும் உதவி என்னன்னா இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல். என்னுடைய அர்த்தம் கொல் எனும் சொல்லுனா ஏதாவது தப்பா நினைச்சுக்காதீங்க. வந்து புகழ்ந்து சொல்றது, புகழ்ந்து சொல்றது. அதாவது பையனை பார்த்து நினைக்கிறோம், இவங்க அப்பா என்ன புண்ணியம் பண்ணாரோ இவனை பெக்கிறதுக்கு, என்னதான் புண்ணியம் பண்ணாரோ தெரியல. எல்லாமே இந்த பாஷையே கொஞ்சம் இழுத்தா போறோம். உடம்பு எப்படி, உடம்பு எப்படி இருக்கு பாருங்களேன், உடம்பு எப்படி இருக்கு, உடம்பு எப்படி இருக்கு, அந்த வார்த்தை அந்த சொல்ல ஒன்றும் வித்தியாசமே இல்லை. உடம்பு எப்படி இருக்கிறது, அது வந்து உடம்பு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்கலாம். உடம்பு எப்படி இருக்கு. மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை அவன் என்ன, அவன் பண்ண வேண்டிய உபகாரம் என்னன்னா, அவங்க மற்றவங்கெல்லாம் பார்த்து இவங்க அப்பா என்ன புண்ணியம் பண்ணானோ, என்ன நோன்பு இருந்தானோ, என்ன தவம் செஞ்சானோ தெரியல, இப்பேற்பட்ட பையனை பெற்றிருக்கிறான். ராமனை பார்த்து எல்லாரும் அப்படிதான் சொன்னாங்களா, தசரதன் என்ன புண்ணியம் பண்ணானோ இப்பேற்பட்ட ஒரு உத்தமமான புத்திரன் கிடைத்திருக்கிறானேன்னு சொல்லி ராமனை புகழ்ந்து சொல்லுவாங்க. ஆக மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி என்னன்னா அப்பா பேரை கெடுக்காம இருந்தா போதும். சொல்ல அப்பாவுக்கு பேரை வந்து வாங்கி தர்றோமோ இல்லையோ அது வேற விஷயம், அப்பா பேரை கெடுக்காம இருந்தா போறோம். ஆனா நல்லா பண்ணணுங்கிறது அர்த்தம். அப்போ சிறப்பா இருக்கணும்னு அர்த்தம். ஒவ்வொரு க்ஷணமும் நல்லதையே நினைச்சு அந்த சிறப்பையே இங்க நாம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நல்லதை செய்யணும், கல்யாணம் நல்லா பண்ணிக்கணும், மனைவியை நல்லா பேணணும், குழந்தைகளை பெறணும். இதுதானே இல்லறம்னா என்ன? ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, குழந்தைய பெறாங்க, ஆனா அதோட வாழ்க்கை முடியல. இதெல்லாம் சிறப்பா இருக்கணும்னு சொல்லிட்டார். இனிமே தான் நிறைய குணங்களை எல்லாம் சொல்றார். திருமணம் செய்து கொண்டு குழந்தைகளை பெற்று விடுவதோடு மட்டுமல்ல, வாழ்க்கை முழுவதும் பல பண்புகளை வளரச் செய்து கொள்ள வேண்டும், விருத்தி பண்ண வேண்டும். இப்ப அடுத்தபடியா நாம பார்க்க போறது அன்புடைமை. இந்த அன்புங்கிறது கொஞ்சம் விசாரம் ஆராய்ச்சி பண்ண வேண்டிய விஷயம்தான் இந்த அன்பு. ஆனா இந்த இடத்துல அன்புடைமைன்னு வள்ளுவர் சொல்ற அர்த்தத்தை நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். நான் பொதுவா ஒரு தனி விசாரம் ஒண்ணு பண்றேன், அப்புறம் அதை நீங்க புரிஞ்சுங்க. பற்று அன்புன்னு ரெண்டு சொல்லு இருக்கு. பற்றுங்கிற சொல்லு இயற்கையாவே நமக்கு எங்க இன்பம் வருமோ அங்க ஒட்டிக்கும்.
எங்க நமக்கு சுகம் கிடைக்குமோ அந்த இடத்துல நமக்கு அட்டாச்மெண்ட் வந்துடும். அட்டாச்மெண்ட்டுக்கும் லவ்வுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அதை எக்ஸ்பிளைன் பண்றதுதான் இப்ப என்னுடைய நோக்கம். வள்ளுவர் வந்து அப்படி ஒன்றும் பிரிச்சு சொல்லலை, அட்டாச்மெண்ட்டையும் லவ்வையும் சேர்த்தே தான் பேசுற மாதிரி இருக்கு. ஆனா நம்ம கொஞ்சம் இங்க விவே விவேகமா அட்டாச்மெண்ட்டுக்கும் லவ்வுக்கும் உள்ள பேதத்தை நல்லா தெரிஞ்சுக்கணும். அட்டாச்மெண்ட்டுங்கிறது நேச்சுரல். எங்க இயற்கையா எங்க சுகம் கிடைக்குதோ அங்க இயற்கையா நமக்கு அட்டாச்மெண்ட் வந்துடும். ஆனா லவ்ங்கிறது இப்போ இருக்கிற பாஷையில அர்த்தத்துல இல்லை. லவ்ங்கிறது என்ன, அன்புங்கிறது எப்படின்னா அது கல்டிவேட் பண்ண வேண்டியது. இப்ப பெரும்பாலும் லவ் லவ்னு சொல்றாங்க பாருங்க, லவோ லவ்னு, அதெல்லாம் வந்து உண்மையிலே லவ் இல்லை. இவங்க சொல்ற இந்த லவ்ங்கிறது ரொம்ப கரெக்டான மீனிங்ல பார்த்தா இல்லவே இல்லை. இது எல்லாருக்கும் அட்டாச்மெண்ட் தான். அட்டாச்மெண்ட்டை வந்து லவ், லவ் is God அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க வந்து இவங்க மீன் பண்றது வந்து அன்புங்கிறத என்ன அர்த்தத்துல பண்றாங்கன்னே தெரியல. நல்லா யோசிச்சு பாருங்க. அன்பு என்பது நாம் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக அதை உருவாக்கி கொள்ளுவது. பற்று என்பது உணர்ச்சி பூர்வமானது. பற்று என்பது இயற்கையாக வரக்கூடியது. பற்று ஒரு பொருளிலிருந்து இன்னொரு பொருளுக்கு மாறும். இங்கே நமக்கு சுகம் வரலேன்னு வச்சுங்களேன், ஒரு இடத்துல சுகம் கிடைக்கலன்னா இன்னொரு இடத்துல சுகத்துக்கு போகுது. பற்றுங்கிறது பற்றுங்கிறது என்னுடைய கரு பற்று எங்க வரும்னா எங்க நமக்கு சுகம் கிடைக்குமோ அங்கதான் பற்று வரும். எத்திர எத்திர சுகம் தத்ர தத்ர பிரீத்தி. எங்கு சுகமோ அங்குதான் பிரியம் வரும். சுகம் இல்லைன்னா பிரியம் போயிடும், அதான் டைவர்ஸ். சுகம் இல்லைன்னு சொன்னா பல வகையில பிரச்சனை வந்ததுன்னு சொன்னா அந்த சுகம் கிடைக்கலன்னு சொல்ற சொன்ன வந்த உடனே மனசு பிரிய ஆரம்பிச்சிடும். அப்போ பற்றுங்கிறது உணர்ச்சி பூர்வமானது, மாறக்கூடியது மாறக்கூடியது. அன்பு அப்படி இல்லை. அன்பு அறிவு பூர்வமானது, மாறாதது. ஒரு நாளைக்கு ஒரு எல்லார் பேர்லையும் அன்பு வச்சாச்சுன்னு சொன்னா அந்த அன்பை அவங்க ஏத்துக்காட்டாலும் ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்கிட்டாலும் சரி ஏத்துக்காட்டாலும் சரி, இடையிடையில ஏத்துக்காம போனாலும் சரி, இடையிடையில ஏத்துக்கிட்டாலும் சரி, அங்க என்ன கண்டிஷன் மாறினாலும் இங்க கண்டிஷன் மாறாது. அதுக்கு பேர் தான் அன்பு. அன்பு என்பது நாமே உருவாக்கி கொள்வது, கல்டிவேட் பண்ணணும், அதை டெவலப் பண்ணணும். அறிவுபூர்வமா இந்த அன்புங்கிறத உருவாக்கிக்கணும். அது மாத்திரமல்ல, அன்பு என்பது இயற்கையின் நியதிகளை ஏற்றுக்கொள்ளும். பற்று இயற்கையின் நியதிகளை ஏற்றுக்கொள்ளாது. நாம வந்து பற்று வச்சிருக்கிற ஒரு பொருளுக்கு அழிவு ஏற்பட்டு விட்டால் அழிவு ஏற்படுவது என்பது இயற்கையின் நியத்தி, அதை ஏத்துக்காது. பற்று வச்சிருக்கிறவங்களுக்கு அந்த இயற்கையின் நியத்தை ஏத்துக்க முடியாது. ஏன் இப்படி கடவுள் பண்ணினார் அழுத்த திருத்தமா கேட்பாங்க. அப்ப அப்படி பண்ணினார்னா என்ன அர்த்தம்? எனக்கு சுகம் தர்ற ஒரு பொருளை கடவுள் இப்படி பண்ணிட்டார், அது இப்படி ஆயிப்போச்சு. ஒரு சாதாரணமா இந்த செடியில நான் ரொம்ப பிரியம் வச்சிருக்கேன்னு வச்சுக்கோ, இந்த செடியை பாக்குறேன், செடி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்ப வந்து அந்த செடியை வந்து பார்க்கும்போதெல்லாம் என் கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கு. ஆனா திடீர்னு அது வந்து தண்ணி தண்ணி ஊத்தினாலும் கூட ஏதோ ஒரு நோயினால வாடுது. வாடுதுன்னு உடனே நான் ரொம்ப கவனமா கவனிக்கிறேன். ஆனாலும் அது வாடுது, கெட்டு போகுதுன்னு வச்சுங்க. சரி, இயற்கையின் நியத்தின்னு ஒத்துப்பேன். செடி விஷயத்துல சரி, இது மனிதன் விஷயத்துலயும் சரியா வரணும். செடி ஆஃப்டர் ஆல் இது வந்து செடின்னு விடுவோம். ஆனா வந்து மனுஷன் விஷயத்துக்கு வரும்போது இது சரியா வரணும். எப்படி செடியை வந்து நீங்க வந்து அன்ப செடியிலிடத்துல நீங்க பற்று வைக்காம அன்பு செலுத்த பழகுறீங்களோ அதே மாதிரி மனிதனிடத்துலையும் உங்களுக்கு நீங்க பழகுறது இல்லை, நான் இதுக்கு எக்ஸாம்பிளுக்காக சொன்னேன். மனிதனிடத்திலையும் நாம் அப்படி பண்ணணும்.
தொடர்ந்து நாம் சிந்திப்பதற்கு திருவள்ளுவருடைய திருவருளை துணையாக கொள்வோம்.
ஓதற்கு எளிதாய் உணர்தற்கு அரிதாய் வேதப் பொருளாய் மிக விளங்கி தீதற்றோர் உள்ளுதொறும் உள்ளுதொறும் உள்ளம் உருக்குமே வள்ளுவர் வாய்மொழி மாண்பு.
அனைவருக்கும் மனமார்ந்த நல்வாழ்த்துகள். வாழ்க வள்ளுவம், வளர்க மனிதநேயம்.